இந்த சபையில், இந்த உயர் சபையில் இங்கு வளர்ச்சி பார்வை பற்றிய விவாதிப்பது இயல்பான ஒரு விஷயமாக உள்ளது. இருப்பினும் கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகளால் சூழப்பட்டுள்ளவர்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள் ஊழலை காப்பாற்றுங்கள் என்ற இயக்கத்தை தொடங்கி உள்ளார்கள். சிறிது கூட வெட்கமின்றி ஊழல் குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டவர்கள் அவர்களுடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முன்பு அவர்கள் எங்களிடம் கேள்வி கேட்டார்கள், நீங்கள் ஏன் ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார்கள். ஆனால் இப்போது ஊழல் செய்பவர்கள் சிறைக்கு செல்வது பரபரப்பை ஏற்படுத்துகின்றது. ஏன் அவர்களை சிறைக்கு அனுப்புகிறீர்கள் தலைவரா? மாண்புமிகு தலைவர் அவர்களே, இங்கு நடைபெற்ற கலந்துரையாடலின் போது மத்திய புலனாய்வு அமைப்புகள் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டன. புலனாய்வு அமைப்புகளை இந்த அரசு தவறாக பயன்படுத்துவதாக கூறப்படுகின்றது. மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, இப்போது நீங்கள் கூறுங்கள், ஊழலில் ஈடுபடுகிறீர்கள் நீங்கள், மது மோசடியில் ஈடுபடுகிறீர்கள் நீங்கள், குழந்தைகளுக்கான வகுப்புகளை உருவாக்குவதில் கூட மோசடியை செய்கிறீர்கள் நீங்கள், தண்ணீரிலும் மோசடி செய்கின்றீர்கள் நீங்கள், நீங்கள் காங்கிரசார் மீது புகார் கூறுகின்றீர்கள், காங்கிரஸை நீதிமன்றத்திற்கு இழுத்து விட்டீர்கள் நீங்கள். இப்போது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் மோடியை திட்டுகிறீர்கள். இப்போது உங்களுக்கு நிறைய தோழர்கள் கிடைத்து விட்டார்கள். உங்களுக்கு தைரியம் இருந்தால் சட்டசபையில் நின்று கொண்டு பதில் கேட்டு பெறுங்கள். காங்கிரஸ் கட்சிக்கும் ஆப் மக்களுக்கும் சொல்கின்றேன். காங்கிரஸ் சொல்கின்றது, பத்திரிகையாளர்கள் சந்திப்புகளை நடத்தி நாட்டின் முன் உங்கள் ஊழல்களுக்கு பல ஆதாரங்களை நீங்கள் சமர்ப்பிக்கின்றீர்கள். காங்கிரசும் பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தியது இவர்களுக்கு எதிராக. இப்போது சொல்லுங்கள், இதை செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர்கள் முன்வைத்த ஆதாரங்களானது உண்மையானதா அல்லது பொய்யானதா என்று அவர்களே ஒருவரை ஒருவர் காட்டிக்கொள்வார்கள். மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, நான் நம்புகின்றேன் இது போன்ற விஷயங்களுக்கு பதில் சொல்லும் தைரியம் அவர்களுக்கு இல்லை என்று. மதிப்பிற்குரிய தலைவரே, இவர்களை போன்றவர்கள் எப்போதுமே டபுள் ஸ்டாண்டர்ட் கொண்டவர்கள்.
என்ன மாதிரியான பாசாங்குத்தனம் நடக்கிறது என்பதை நான் மீண்டும் மீண்டும் நாட்டுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். இவர்கள் டில்லியில் ஒரு மேடையில் அவர்கள் அமர்ந்து கொண்டு விசாரணை அமைப்புகளை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஊழல்வாதிகளை காப்பாற்றுவதற்காக ரயிலில் ஓடுகிறார்கள். மேலும் கேரளாவில் அவர்கள் கூட்டணியில் இருக்கும் அவர்களது இளவரசர்கள் கேரள முதல்வரை சிறைக்கு அனுப்புமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். ஆம், அவர்களை சிறைக்கு அனுப்புமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். மேலும் இந்திய அரசிடம் முதலமைச்சரை சிறைக்கு அனுப்ப சொல்கிறார்கள். டில்லியில் இடி மற்றும் சிபிஐயின் நடவடிக்கைகள் மீது எங்களை நடவடிக்கை எடுக்கச் சொல்கிறார்கள். மேலும் மேலும் அந்த ஏஜென்சியை பயன்படுத்தி கேரள முதலமைச்சரை சிறைக்கு அனுப்புவது பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். அப்படியானால் இதிலும் போலித்தனம் இருக்கிறதா என்று மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, சத்தீஸ்கரில் காங்கிரஸ் அரசின் முதல்வருக்கு எதிராக மதுபான ஊழல் இருந்தது. இவர்கள்தான் கூச்சலிட்டார்கள். இடி சிபிஐ வலையில் சிக்க வைத்து முதலமைச்சரை சிறையில் அடைக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். இதை வெளிப்படையாக முறையிட்டார்கள். மேலும் ஆம், அவர்கள் வெளிப்படையாகவே இதை சொல்லி முறையிட்டார்கள். இன்று புலனாய்வு அமைப்புகளை அவதூறு செய்கிறார்கள். மாண்புமிகு தலைவர் அவர்களே, இன்று பிரச்சனை செய்பவர்கள் புலனாய்வு அமைப்புகளை அவதூறு செய்தவர்கள், குழப்பத்தை ஏற்படுத்துபவர்கள், அவர்களின் நினைவுகளை வலுக்கட்டாயமாக ஞாபகப்படுத்தி பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த காலத்தில் புலனாய்வு அமைப்புகள் எவ்வாறு தவறாக பயன்படுத்தப்பட்டன, இது எப்படி செய்யப்பட்டது, யார் செய்தார்கள் என்று நான் சொல்ல விரும்புகின்றேன். உங்களிடம் சில அறிக்கைகளை முன்வைக்கின்றேன். இது ரெண்டாயிரத்தி பதிமூன்றின் அறிக்கை. அந்த அறிக்கை என்பது என்ன? அதாவது காங்கிரஸை எதிர்த்து போராடுவது எளிது அல்ல, ஜெயிலில் போட்டு விடுவார், சிபிஐ துரத்தி பிடிக்கும், காங்கிரஸ், சிபிஐ மற்றும் வருமான வரித்துறைக்கு பயத்தினால் இதை செய்தோம். யாருடைய அறிக்கை இது? இந்த ஸ்டேட்மெண்ட் யாருடையது என்றால், இந்த அறிக்கையானது மறைந்த முலாயம் சிங் ஜியினுடையது. காங்கிரஸ் ஏஜென்சிகளை எப்படி தவறாக பயன்படுத்துகிறது என்று முலாயம் சிங் ஜி கூறினார். இங்கே நான் இந்த அவையின் மாண்புமிகு உறுப்பினர் ராம்கோபால்ஜியிடம் கேட்க விரும்புகின்றேன். திரு ராம்கோபால்ஜி, ஒரு தலைவராக எப்போதாவது பொய் சொல்லியிருக்கிறீர்களா?
தலைவர்கள் என்றால் உண்மைதானே சொல்வார்கள். மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, நான் திரு ராம்கோபால்ஜி மற்றும் அவரது மருமகனிடம் சொல்கின்றேன். ஏனென்றால் அரசியலுக்கு வந்தவுடனேயே மருமகனுக்கு சிபிஐயின் கயிறு போட்டவர்கள் யார் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் அவர்களுக்கு நினைவூட்ட வேண்டும், அவர்கள் புரிந்து கொள்வார்கள். மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, நான் மற்றொரு அறிக்கையை படித்தேன். இதுவும் இரண்டாயிரத்தி பதிமூனிலிருந்து வந்தது. பல கட்சிகளுடன் அரசியல் பேரம் நடத்த சிபிஐயை காங்கிரஸ் பயன்படுத்தியது என்று யார் சொன்னார்கள்? இதை யார் சொன்னார்கள்? அவர்களின் காம்ரேட் உயர்திரு பிரகாஷ் காரத் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் கூறினார். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஏஜென்சியை தவறாக பயன்படுத்தியதாக சொன்னார். அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டது என்ன என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது என்னவென்றால், சிபிஐ கூண்டில் அடைக்கப்பட்ட கிளி என்று அதனுடைய உரிமையாளர் கூறுகின்றார். இது யாரோ ஒருத்தர் கொடுத்த அறிக்கை அல்ல. இது நம் தேசத்தினுடைய உச்சநீதிமன்றம் யூபி அரசிற்கு சொல்லப்பட்ட அறிக்கை. இது ஏஜென்சியை தவறாக பயன்படுத்தப்பட்டது என்பதற்கான அறிக்கைகளும் சான்றுகளும் இன்று உயிருடன் உள்ளன. மாண்புமிகு தலைவர் அவர்களே, என்னை பொறுத்தவரை ஊழலுக்கு எதிரான இந்த போராட்டம் தேர்தலில் வெற்றி அல்லது தோல்விக்கான அளவுகோல் அல்ல. தேர்தலின் வெற்றி தோல்விக்காக அல்ல, ஊழலுக்கு எதிராக போராடுகின்றேன். இது எனது பணி. ஆம், இதுவே எனது பணி, இதுவே எனது நம்பிக்கை. மேலும் நான் நம்புகின்றேன், அந்த ஊழல் என்பது ஒரு கரையானாகும். அது நாட்டையே குழிபறித்து அழித்துவிடும். இந்த நாட்டை ஊழலில் இருந்து விடுவிக்க வேண்டும். ஊழலுக்கு எதிராக சாமானியரின் மனதில் வெறுப்பை ஏற்படுத்தும் விதமாக நான் நெருக்கமாக அவர்களுடன் உள்ளேன். நான் அவர்களோடு எப்போதும் இணக்கமாக உள்ளேன்.